சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தில் 80ஆம் ஆண்டு விழாவும், கொண்டப்ப நாயக்கன்பட்டி கிளையில் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவும், ஓம் சக்தி ஐயப்ப பக்தர்கள் குழுவின் 34ஆம் ஆண்டு அன்னதானம் வழங்கும் முப்பெரும் விழா. சேலம் ஏற்காடு அடிவாரம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி மாரியம்மன் கோவில் அருகில் சேலம் மாவட்டம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி கிளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக சபரிமலை மண்டல பூஜை நடைபெற்றது. உற்சவர் ஐயப்ப சுவாமியை 18 படிகள் அமைத்து 18 படிகளும் பூக்கள் வைத்து தீபங்கள் ஏற்றி வைத்து சிறப்பாக அலங்கரித்தனர். விநாயகர், முருகன், ஐயப்பன் படங்களை வைத்து மாலை அணிவித்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதேபோல் அன்னதான அரங்கில் அன்னதான பிரபு ஐயப்பசாமி அலங்கரித்து மலர் மாலை சூட்டி வாழை இலையில் படையல் இட்டு நெய்வேத்தியம் செய்து தெய்வங்களுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவருக்கும் காலை முதல் மாலை வரை அன்னதானம் வழங்கப்பட்டது.
சுவாமி சரணம். அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் மத்திய கிளையின் 80ஆம் ஆண்டு துவக்க விழாவும், கொண்டப்பநாயக்கன்பட்டி அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவும் மற்றும் ஓம் சக்தி ஐயப்ப பக்தர்கள் குழுவின் 34ஆம் ஆண்டு அன்னதான விழா இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்திற்கு நிதி உதவி மற்றும் பொருள் உதவி அனைத்த அனைவருக்கும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் கொண்டப்பநாயக்கன்பட்டி கிளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்கள் கிளையின் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு காலையில் துவங்கியது. இப்பொழுது அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்ப சேவா சங்கம் 80ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிறது. எங்களின் கிளை 17ஆம் ஆண்டு நோக்கி அடியெடுத்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் சேவைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. என்னுடைய பெயர் என் ரவி நாயர் சுவாமி. இந்த கொண்டப்பநாயக்கன்பட்டி கிளையோட செயலாளர், சேலம் மாவட்ட தொண்டர்படை தளபதியாக இருக்கிறேன். சுவாமி சரணம்.